பூச்சோங் புத்ரா ஹைட்ஸ் எரிவாயு குழாய் வெடிப்புச் சம்பவத்தால் மசிமோ ரொட்டி தயாரிப்பு நிறுவனமும் பாதிக்கப்பட்டுள்ளது. ரொட்டி தயாரிக்கும் தொழிற்சாலைக்கான LNG எரிவாயு தருவிப்பு இடையூறை சந்தித்துள்ளதால் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இன்று முதல் அடுத்த அறிவிப்பு வெளியாகும் வரை சந்தையில் மசிமோ ரொட்டிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம். என்ற போதும் வாடிக்கையாளர்களுக்கு அவ்வப்போது ஆக கடைசி தகவல்கள் வழங்கப்படும் என தி இத்தாலியன் பேக்கர் சென்டரியான் பர்ஹாட் நிறுவனம் அறிக்கையொன்றில் கூறியது. செவ்வாய்க்கிழமை நிகழ்ந்த அந்த வெடிப்பில் நூற்றுக்கணக்கில் வீடுகள் சேதமடைந்து ஏராளமானோர் காயமடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. எக்ஸ் தளத்தில் 3R எனப்படும் இனம், மதம் மற்றும் ஆட்சியாளர்கள் குறித்து நிந்தனைக்குரிய வகையில் பதிவிட்டதன் தொடர்பில் வாடிக்கையாளர் சேவை அதிகாரி ஒருவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையமான MCMC அதனை உறுதிப்படுத்தியது. இன மத மோதல்களை உருவாக்குவதோடு பொது அமைதியை கெடுக்கும் வகையிலும் அவரின் பதிவு இருந்துள்ளது. இதையடுத்தே பிரிக்ஃபீல்ட்ஸ் போலீஸ் நிலையத்தில் அவரின் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. தடயவியல் பரிசோதனைக்காக அவரின் விவேக கைபேசியும் சிம் அட்டையும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. 1998ஆம் ஆண்டு தொடர்பு பல்லூடக ஆணைய சட்டத்தின் கீழ் அவ்வாடவர் விசாரிக்கப்படுகிறார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சம் 5 லட்சம் ரிங்கிட் அபராதமும் 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கோலாலம்பூரில் மார்ச் 28ஆம் தேதியிலிருந்து தனியார் பல்கலைக்கழக விரிவுரையாளரான 52 வயது மாது ஒருவர் காணாமல் போயிருக்கின்றார். சம்பவத்தன்று காலை 8:30 மணிக்கு கணவரால் வேலையிடத்தில் இறக்கி விடப்பட்ட அஸ்லினா அப்துல்லா இதுவரை வீடு திரும்பவில்லை. தாயை தேடுவதிலேயே தங்களின் நோன்பு பெருநாள் முடிந்துவிட்டதாக அஸ்லினாவின் 30 வயது மகன் சோகத்துடன் கூறினார். வழக்கம் போல் அன்றைய தினம் மாலை 4 மணிக்கு செந்தூல் LRT நிலையத்தில் கணவருக்காக அஸ்லினா காத்திருந்திருக்க வேண்டும். ஆனால் நெடு நேரமாகியும் அவர் வரவில்லை. கைபேசிக்கு அழைத்தாலும் பதிலில்லை. வாட்ஸ்அப்பும் போய் சேரவில்லை. இதனால் கணவரும் இளைய மகளும் கலவரமடைந்தனர். LRT முழுவதும் தேடிவிட்டு பின்னர் அவர் வேலை செய்யும் பல்கலைக்கழகத்திலும் அதன் நிர்வாகத்தின் அனுமதியுடன் ஒவ்வொரு மாடியாக குடும்பமே தேடியுள்ளது. எதுவுமே பலனளிக்காமல் போகவே கடைசியாக செந்தூல் போலீஸ் நிலையத்தில் அவர்கள் புகார் செய்தனர். இரத்தத்தில் தைராய்டு நோயால் பாதிக்கப்பட்டவரான தனது தாய் சில சமயங்களில் மனச்சோர்வுடனும் முக இறுக்கத்துடனும் இருப்பார் என்பதால் அவரை பற்றி குடும்பத்தினர் மிகவும் கவலைப்படுவதாக மகன் சொன்னார்.
அவர் வழக்கமாக சிகிச்சை பெறும் மருத்துவமனைகளிலும் தேடிவிட்டோம், ஆனால் எங்கும் காணவில்லை. எனவே தனது தாயை கண்டுபிடிக்க உதவுமாறு அவர் பொதுமக்களை கேட்டுக்கொண்டார். காணாமல் போன அன்று அஸ்லினா கருப்பு நிற உடையில் கருப்பு தூடோங் அணிந்திருந்ததாகவும் அடையாளம் கூறப்பட்டது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
நெக்ரி செம்பிலான் சிரம்பான் புக்கித்தாங்கா அருகேயுள்ள சாலையில் கருஞ்சிறுத்தை தாக்கி லாரி ஓட்டுநர் முகத்தில் படுகாயமடைந்தார். நேற்று பிற்பகல் 3 மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவம் மற்றொரு வாகனத்தின் டேஷ்கேம் கேமராவில் பதிவாகி 16 வினாடி வீடியோவாக வைரலாகியும் உள்ளது. அதில் லாரி சாலையோரம் நிற்பதும் கருஞ்சிறுத்தை ஆடவரை தாக்குவதும் தெரிகிறது. வாகனங்கள் வருவது கண்டு சிறுத்தை சாலையின் குறுக்கே ஓடிவிட்டது. அடுத்து அந்த லாரி ஓட்டுநர் விழுந்து கிடப்பதும் வீடியோவை பதிவு செய்த கார் லாரியின் முன்பக்கம் சென்று நிற்பதையும் காண முடிந்தது. அவ்வாடவர் முகத்தில் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை காட்டும் புகைப்படங்களும் வைரலாகியுள்ளன. அச்சம்பவம் குறித்து போலீசிலும் புகார் செய்யப்பட்டுள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo 2025 3இலிருந்து 6 April வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், 4 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல், உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல், உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
மருத்துவ விஞ்ஞானிகளின் அசரவைக்கும் புதிய கண்டுபிடிப்பாக உலகின் மிகச்சிறிய இதய முடுக்கி, அதாவது பேஸ் மேக்கர் உருவாகியுள்ளது. ஒரு அரிசி தானியத்தின் அளவில் மட்டுமே இருக்கும் இந்த பேஸ் மேக்கர் சாதனம் அமெரிக்காவின் இலினாய் மாநிலத்தில் உள்ள வடமேற்கு பல்கலைக்கழக ஆய்வகத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது மருத்துவ அறிவியல் உலகில் ஒரு பெரிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. காரணம், இது நடப்பில் பயன்பாட்டில் உள்ளதைப் போல் அல்லாமல் அதன் பணியை முடித்தவுடனேயே கரைந்துவிடும். இந்த தற்காலிக இதய முடுக்கிகள் குழந்தை அறுவை சிகிச்சைகளில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். ஒரு நோயாளி இருதய அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்படும் போது தற்காலிகமாக இருதயத்தை வேகப்படுத்த வேண்டிய அவசியம் அடிக்கடி ஏற்படுகிறது. மீட்சியின் போது பாதுகாப்பான இதய துடிப்பை பராமரிக்க இது அவசியமாகும். ஆனால் பாரம்பரிய தற்காலிக இதய முடுக்கிகள் பருமனான கம்பிகள் மற்றும் வெளிப்புற சாதனங்களை பயன்படுத்துகின்றன. அவை பெரும்பாலும் சிக்கலானதாகவும் சங்கடமானதாகவும் விளங்குகின்றன. அதைவிட பெரிய கவலை என்னவென்றால் இதய முடுக்கி கம்பிகளை அகற்றும் போது ஏற்படக்கூடிய சிக்கல்கள். குறிப்பாக வடு திசு, ஸ்கார் திசு உருவாகி உட்புற இரத்தப்போக்கு உள்ளிட்ட மோசமான விளைவுகள் ஏற்படலாம்.
இந்த அபாயங்களை கருத்தில் கொண்டே நிர்ணயிக்கப்பட்ட பணி முடிந்ததும் நோயாளியின் உடலிலேயே கரைந்துவிடும் வகையில் இந்த அரிசி pacemaker சாதனம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வலியோடு நோயாளி உடலிலிருந்து பிரித்தெடுக்கும் செயல்முறையை தவிர்க்கலாம். ஆரோக்கியமான இதய திசுக்கள் கிழிந்து போவது உள்ளிட்ட சிக்கல்களின் அபாயத்தையும் குறைக்கலாம். எல்லாம் சுமூகமாக நடந்தால் இன்னும் 5 ஆண்டுகளில் மருத்துவ பரிசோதனைகளில் இந்த சாதனம் பயன்படுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. வசீகரிக்கும் தனது கண்களால் மகா கும்பமேளாவின் போது இந்தியா முழுவதும் பிரபலமானவர் ஏழை பெண் மொனாலிசா போஸ்லே. அங்கு குடும்பத்தோடு சாதாரணமாக ருத்ராட்ச மாலைகள் விற்று கொண்டிருந்தவர் ஒரே நாளில் புகழின் உச்சிக்கு சென்றார். அவரை பார்ப்பதற்கே கும்பமேளாவில் கூட்டம் கூடியது. என்றாலும் அடுத்த சில நாட்களிலேயே கூட்டத்தார் அவரிடம் தவறாக நடந்து கொண்டதாக புகார்கள் எழுந்து குடும்பத்தாரால் அவர் சொந்த ஊருக்கே கொண்டு செல்லப்பட்டார். இந்நிலையில் தான் மொனாலிசாவின் பிரபலத்தை பயன்படுத்தி அவரை சினிமாவில் நடிக்க வைக்க சனோஜ் மிஸ்ரா எனும் இயக்குனர் முன்வந்தார். அடுத்த படத்தில் மொனாலிசா தான் கதாநாயகி என அவர் வீட்டுக்கே சென்று இயக்குனர் பேச, சினிமாவில் நடித்தால் வீட்டில் ஏழ்மை குறையுமே என்ற எண்ணத்தில் அவரும் ஒப்புக்கொண்டார். பட அறிவிப்புகள் வெளியாகி பலரும் மொனாலிசா மீது பொறாமைப்பட்ட நிலையில்தான் ஓர் அதிரடி திருப்பமே நிகழ்ந்துள்ளது. அதாவது மொனாலிசாவை கூட்டி வந்த இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா பாலியல் வழக்கில் கைதாகியுள்ளார். விசாரித்ததில் இதேபோல் உத்தரப்பிரதேசத்தில் திடீரென சமூக ஊடகங்களில் பிரபலமான ஒரு இளம் பெண்ணை தனது பிரபலத்தை பயன்படுத்தி மிரட்டி வரவழைத்துள்ளார். தனியார் உல்லாச விடுதிக்கு அப்பெண்ணை அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி பின்னர் அதையே வாடிக்கையாக்கியுள்ளார். அப்பெண் இதுவரை 3 முறை கருக்கலைப்பையும் செய்துவிட்டார். என்றாலும் திருமணம் செய்து கொள்வதாக சனோஜ் வாக்குறுதி கொடுத்ததால் அப்பெண்ணும் பிரச்சனை செய்யவில்லை. ஆனால் இப்போது கும்பமேளா புகழ் மொனாலிசாவை நடிகையாக்குகிறேன் என கூறிக்கொண்டு அவருடன் சனோஜ் ஊர் சுற்றுவதால் நான் ஏமாற்றப்பட்டுள்ளேன் என அப்பெண் போலீசில் புகார் செய்துள்ளார். இதையடுத்தே சனோஜ் மிஸ்ரா கைதாக மொனாலிசா ஏமாற்றத்துடன் ஊர் திரும்பியுள்ளார். சினிமா கனவு கலைந்ததை எண்ணி மொனாலிசா கலங்கி போன நிலையில் நல்ல வேளை தப்பித்தாய், இல்லையென்றால் உன் வாழ்க்கையே போயிருக்கும் என வலைத்தளவாசிகள் கருத்து பதிவிட்டு வருகின்றனர்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.